இவர் இருக்கிறது தலைவாசுக்கு தைரியம். இவரோட பெர்ஃபார்மன்ஸ் தலைவாசுக்கு மகிழ்ச்சி. இவரோட பேரு Moein Shafaghi. யாருமே எதிர்பாராத விதத்துல மக்கள் எதிர்பார்த்த அந்த கொண்டாட்டத்தை Moein Shafaghi கொடுத்திருக்காரு. பாட்னாவுக்கு எதிராக ஒரு வாய்ப்பு கிடைச்சது, ஆனா அதை பயன்படுத்திக்க முடியல. நான்கு போட்டிகள் பெஞ்சில் அமைதியா உட்கார்ந்திருந்தார். அடுத்த முறை கிடைச்ச வாய்ப்பை இவர் தவற விடல, எதிர் டீமை தட்டி தூக்குனார். அங்கிருந்து Moein Shafaghi டீமோட மெயின் பிளேயரா மாறிட்டார். கடைசி ஐந்து ஆட்டங்கள் தன்னந்தனி ஒருவனா முப்பத்தி ஒன்பது புள்ளிகள். இவருக்கு அடுத்தபடியா இருக்கிற ஒருத்தர் நரேந்தர், அவர் வச்சிருக்கிறது வெறும் எட்டே புள்ளிகள். ரெய்டிங் பத்தாதுன்னு டீமுக்கு தேவைப்படும் போது மிக முக்கியமான டாக்கல் பாயிண்ட்ஸும் அவர்கிட்ட இருந்து கிடைக்குது. இன்னைக்கும் தலைவாசோட தலையெழுத்து இந்த ஈரான் மெஜிஷியன் கையில தான் இருக்கு. மீண்டும் ஒரு முறை Moein Shafaghiயோட மாய வலை எதிர் டீமை இன்னைக்கு வீழ்த்துமா?